எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டு சூப் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைத்தண்டு ஒன்று எடுத்து வட்ட வட்டமாக வெட்டி வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற அந்த நார் நாராக இருக்கிறத வந்து அதை பிச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டரை லிட்டர் குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் போட்டுட்டு அந்த வாழைத்தண்டு இதை உள்ளே போட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு வந்து சி கொஞ்சம் அளவு நான் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அரை லிட்டரு ஊற்றிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இதை மாதிரி சமைச்சு பேஷண்ட்ஸுக்கு, நோயாளிங்களுக்கு, அப்புறம் வயசானவங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து வாழைத்தண்டில் வந்து அந்த சின்ன சைஸை கொஞ்சம் வெட்டிக்கோங்க, ஒரு ரெண்டு பேருக்கு செய்கிற மாதிரி. அதுக்கு வாழைத்தண்டை வந்து வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துட்டு அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் நூலெல்லாம் எடுத்துருங்க, நரம்பெல்லாம் எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி வட்டமாக வெட்டிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. வெட்டி எடுத்துகிட்டு அதை வந்து எல்லாத்தையும் எடுத்து தயிர் மோர் வந்து கொஞ்சமாக ஒரு தண்ணியில் எடுத்து ஊற்றிட்டு அதில் அந்த வாழைத்தண்டையெல்லாம் போட்டுட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு குச்சி வச்சு இந்த வடைக்கு ஒரு திருப்புறதுக்கு ஒரு குச்சி இருக்கும்ல, அதை வச்சு நல்லா இது பண்ணி இந்த மாதிரி நார் நாராக இருக்கிறத இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்புலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பாசி பருப்பு இருக்குல்ல, சி பாசி பருப்பை வந்து அதில் போட்டு வேக வச்சுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வத்தலை அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பாசி பருப்பை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைங்க. வெந்தோடனே அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இந்த வாழைத்தண்டை போட்டுட்டு இந்த மாதிரி பொரியல் செய்யுங்க. அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்தோடனே அந்த வாழைத்தண்டையும் போட்டதை வந்து அதை சிம்மில் வச்சது வருங்க. அதில் எடுத்து அந்த வாழைத்தண்டை ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்து அமுக்கி பாருங்கள், வெந்துருச்சுன்னா இறக்கிடுங்க. இதுதான் வாழைத்தண்டு பொரியல். இப்போ வாழைத்தண்டு பஜ்ஜி வந்து O T Gயில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு வாழைத்தண்டு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவு வந்து பச்சரிசி மாவு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஊற்றி அந்த மா மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அந்த வாழைத்தண்டு இருக்குல்ல அதையும் அதில் அந்த தண்ணியிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா அதை எடுத்து வந்து O T Gயில் வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்டு O T G வந்து இது வச்சுட்டு ஹீட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ஆன் பண்ணி விட்ருங்க. பத்து நிமிஷம் ஓடினதுக்கப்புறம் அது ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆன உடனே அதுக்கப்புறம் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த O T G திறந்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து இந்த அந்த வாழைத்தண்டு இதை வந்து எடுத்துருங்க. அது வந்து குழந்தைங்களுக்கெலாம் பிடிக்காது அவ்வளோவா, பெரியவங்க தான் சாப்பிட முடியும். உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த வாழைத்தண்டு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்து அதை சாப்பிடுங்க. எப்படி இருக்கு இருக்குன்னா கொஞ்சம் பத்தியமாக தான் இருக்கும். அது கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சாப்பிடுங்க. நன்றி.